ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா கோவில முழுமையான வாரத்தை மீட்டு எடுத்தாச்சு அதாவது கொதஞ்சு இருந்த கோயில் பல ஊர்ல இருக்கிற கடைசி ஒரு பெரியவருக்கு வயதான ஒரு அவர் கூட அந்த கோவில் முழுசா பார்த்தது இல்லையா அப்படி உள்ள ஒரு கோயில இன்னைக்கு ஒரு சிறிய தலைமுறை கூட பாக்குற அளவுக்கு உங்க மூலியமாகவும் இந்த ஊர் தலைவர் இந்த ஊர் மக்கள் மூலிமாவும் மீட்டு எடுத்தாச்சு மிகப்பெரிய ஒரு விஷயங்க நான் பண்ண மத்த கோயில்கள் மாதிரி இந்த கோவில் இல்ல இந்த கோவில் பல பிரச்சனைகளை வந்து தனியா வச்சிருந்தாரு ஆனா அத்தனையும் எப்படி பொடிப்பொடியா உடைச்சாருன்னு அவருக்குதான் தெரியும் ஏன்னா இவ்வளவு சொல்ல முடியாதுங்க எனக்கு சில நேரங்கள்ல அழுவையே வந்துருச்சு அதாவது கூட அழுவ கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டு அந்த தைரியத்தை கொடுத்தது அவரு தாங்க எப்படி இந்த பண்ண முடிஞ்சன்னா இந்த ஊர் தலைவர் இந்த ஊர் மக்கள் அதுக்கு மேல இந்த கானோடைய கடல் கலந்து இருக்கிற தமிழர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த எவ்வளவோ ஒரு ஒரு மன தைரியத்தை வந்து கொடுத்தது நீங்க தாங்க உங்களுக்கு பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் எவ்வளவு பேர் கால் பண்ணிருப்பீங்க என்னால எடுக்க முடிஞ்சிருக்காது கண்டிப்பா எல்லாருக்கும் நான் மன்னிப்பு சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்களோட உணர்வை என்னால ஷேர் பண்ணிக்க முடியல எனக்கு அவ்வளவு வேலை ஆறு நாளா வேலைகள் வந்து முழுமையடைந்து இன்னைக்கு கோவில முழுக்க எடுத்து வெளியில வச்சாச்சு இனிமேல் இந்த கோவில் வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோவில சிறு சிறு இடங்களை சீரமைச்சு மேல் தலம் கீழ் தலம் போட்டு இந்த கோவில வெளியே கொண்டு வந்து கும்பாபிஷேகம் பண்றதுதான் கண்டிப்பா வாங்க திருவண்ணாமலை மாவட்டம் மந்தவாசி வட்டம் அங்க இருக்கிற ஆரணி ரோடு ஆயிலாவாடி நன்றி கிட்டத்தட்ட பல வருடங்களா மண்ணுக்குள்ள இருந்த அந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்துருச்சு இந்த வீடியோவை தயவு செஞ்சு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் ஏன்னா கிட்டத்தட்ட அறுபது எழுபது எண்பது லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க பார்த்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கோவிலை இதே மீட் எடுத்த காணொலியை அவங்க பார்க்கணும் அந்த நல்ல எண்ணத்தில் சொல்றேன் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க ஸோ முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில் விட்டுருச்சு உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாவே எந்த அளவுக்கு அந்த கோவில் வந்து உள்ளே இருந்துச்சு இன்னைக்கு முழுக்க முழுக்க ஸோ ஃபுல்லாக வெளியில் வந்துடுச்சு இந்த காணொலியை முழுக்க முழுக்க ஷேர் பண்ணுங்கள் அதுதான் மிக முக்கியமானது பாருங்கள் எத்தனை ஒரு அழகாக இருக்கு பாருங்க இத்தகைய ஒரு கோமுத்தை ஒரு பெரிய கோவில்களில் தான் வந்து பாத்தீங்கன்னா வைப்பாங்க பாருங்க கோவில் முழுக்க சுத்தி வர மாதிரி பண்ணியாச்சு ஸோ எல்லாரும் இந்த கோவிலுக்கு வாங்கங்கிறதுக்காக மட்டும் தயவு செஞ்சு திருவண்ணாமலை எவ்வளவு மக்கள் வரீங்க திருவண்ணாமலை வர எல்லா மக்களும் இந்த கோவில் வாங்க திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஆரணி ரோடு ஹைலாவாடி கிராமத்தில் தான் இந்த கோவிலானது இருக்கு தயவு செஞ்சு வந்து பாருங்க உங்களுக்காக தான் இந்த கோவில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு நன்றி